My robot நடத்தணும். அதில் வந்து நம்ம சென்டென்ஸ்லாம் வந்து அந்த ஸ்பேஸ் மியூசியத்துக்கு போனாங்க அமுதனும் நிலவனும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? ஒரு 10 சென்டென்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸ்பேஸ் மியூசியம் போனாங்க, அவங்களுக்கு எப்படி கிராஷ்டுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏலியன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து அமுதனும் நிலவனும் ரொம்ப பயந்தாங்க. ஐயோ யாரோ தெரியல, வேற கிரகத்துக்கு வந்துட்டோமேன்னு பயந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்களே வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸ்பேஸ் ஷட்டிலையும் நாம் வந்து ஒரு வீடியோவில் டேப்ல பார்த்தோமே. இப்போ நாம் அந்த 10 சென்டென்ஸையும் ஸ்ட்ரிப்ஸாக எழுதிட்டேன். அந்த ஸ்ட்ரிப்ஸை வந்து நான் நம்ம கிளாஸ் ரூம்லேயே ஒளிச்சு வச்சிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடகடகடன்னு ஓடி போய் ஆளுக்கு ஒரு ஸ்ட்ரிப்ஸ் யார் வேகமாக எடுத்துன்னு வந்து உங்கள் பிளேஸில் நிற்கிறீங்க பார்க்கலாம். கண்டுபிடிங்க. ஓடு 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 ஓடு, கண்டுபிடி கண்டுபிடி. ஸ்ட்ரிப்ஸ் எங்க இருக்கு கண்டுபிடி கண்டுபிடி. ஓடு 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 ஓடு. வெரி குட், கண்டுபிடிச்சிட்டீங்களா? எல்லாருக்குமே ஸ்ட்ரிப்ஸ் இருக்கா? இருக்கா? சூப்பர். இப்போ உங்களுக்கு என்ன ஸ்ட்ரிப்ஸ் வந்ததோ இப்போ அரேஞ்ச் பண்ணி தான் நான் அதில் வச்சிருக்கேன் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அழகா படிங்க பார்க்கலாம்.
Amudhan and Nilavan
Amudhan and visited a
visited a
space museum.
space museum.
Museum.
They got inside a
Space shuttle and its
space shuttle and in its door closed.
Very good.
Then Amudhan touched a switch.
Super.
The space shuttle moved rapidly into space.
Very good.
It crashed into a new planet.
Super.
A few aliens got down there from another big space shuttle.
Super.
Amudhan and Nilavan were afraid of aliens.
Were afraid of aliens. But aliens kind
But the aliens were kind and served their
served them.
Food.
Super.
Aliens
And they repaired the
repaired the crashed space shuttle.
Super. Space shuttle பார்த்தோமே நம்ம, எப்படி லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தோம்ல டேப்ல.
Amudhan and Nilavan left the planet.
Super, very good. இப்போ நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், வீட்டுக்கு போயிட்டு இந்த 10 சென்டென்ஸையும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று தானே படிச்சீங்க. இப்போ சாயங்காலம் என்ன பண்ணுங்க, குரூப்ல உட்காந்து எல்லாருமே எல்லா சென்டென்ஸுமே எழுதி படிச்சுட்டு வரணும். அதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஓகேவா? செஞ்சுட்டு வரீங்களா? இப்போ இந்த ஆக்டிவிட்டி எப்படி இருந்தது? இப்போ நாளைக்கு என்ன பண்ண போறேன், நீங்க காலையில வர்றதுக்குள்ளவே வேற ஒரு ஸ்ட்ரிப்ஸை வந்து ஒளிச்சு வைக்க போறேன். அதை நீங்க என்ன பண்ணணும், வந்து கண்டுபிடிச்சி படிக்க போறீங்க.
கண்டுபிடிக்கணும்.
அது நெக்ஸ்ட் லெசன். ஓகேவா? Thank you children.
Thank you teacher.
Bye.
Bye.
Very good. யாராச்சும் கலெக்ட் பண்ணிக்கோங்க.